ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு செம்மையான நம்ம எல்லாரையும் பத்தி ஒரு விஷயத்தை பேச போறோம். ஒரு நிமிஷம் நான் சொல்றதை மட்டும் செஞ்சு பாருங்களேன். கண்ணை மூடுங்க. என்ன சத்தம் கேக்குது? உங்க நெஞ்சு படபடன்னு துடிக்கிற சத்தமா, இல்ல பக்கத்துல ஓடுற ஃபேனோட சத்தமா, இல்ல வீட்டுல கடிகாரம் டிக்னு ஓடுற சத்தமா? ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்மள ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதுதான் டைம் எனப்படும் நேரம். வாங்க இன்னைக்கு அந்த நேரத்தோட கதைக்குள்ள ஒரு பெரிய டூர் போலாம். மனுஷன் எப்படி டைமை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணான், அதை எப்படி அடக்க நினைச்சான், கடைசியில அந்த டைம் கிட்டேயே எப்படி மண்டியிட்டாங்கிற ஒரு மாசான கதை இது. ரெடியா? வாங்க போலாம். கதையோட ஸ்டார்டிங்க்கு போமா. ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி, அப்போல்லாம் மனுஷனுக்கு வாட்ச்னா என்னன்னே தெரியாது. மணி, நிமிஷம், செகண்ட் இதெல்லாம் அவன் கனவுல கூட நினைச்சு பார்க்காத சமாச்சாரம். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான். வெளிக்கிரம் வந்தா வேட்டைக்கு போகணும், இருட்டுனா குகைக்குள்ள சுருந்து படுத்துக்கணும். Simple life. ஆனா மனுஷனோட மூளை சும்மா இருக்குமா சொல்லுங்க? அவன் சுத்தி முத்தி பார்க்க ஆரம்பிச்சான். டெய்லி சூரியன் ஒரே பக்கம் உதிச்சு இன்னொரு பக்கம் மறையுது. நிலா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழுசாயி அப்புறம் மெல்ல மெல்ல தேஞ்சு போகுது. ஒரு சீசன்ல குளிருது, அப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் மழை பெய்யுது. இதெல்லாம் பார்த்தப்பதான் அவனுக்குள்ள பல்ப் எரிஞ்சுது. டேய், இது ஏதோ ஒரு கணக்குப்படிதான்டா நடக்குது. என்ன கணக்கு அது? அங்க ஆரம்பிச்சது தாங்க நேரத்தை பத்தின மனுஷனோட முதல் தேடல். அவன் நிழலை கவனிச்சான். காலையில மரம் மாதிரி நீளமா இருந்த நிழல் மத்தியானம் காலு கீழே சுருங்கி சாயங்காலம் மறுபடியும் நீளமா போறத பார்த்தான். ஆஹா, இத வச்சே நாம பொழுதுக்கு ஒரு கணக்கு போடலாமே அப்படின்னு ஒரு குச்சியை நட்டு வச்சு அதோட நிழலை வச்சு நேரத்தை கணிக்க ஆரம்பிச்சான். அட ஆமாங்க, அதுதான் உலகத்தோட முதல் வாட்ச், சூரிய கடிகாரம். ஆனா இதுல ஒரு சிக்கல். ராத்திரியில சூரியன் இல்ல, அப்ப என்ன பண்றது? மழை காலத்துல மேகம் சூரியனை மறைச்சிட்டா கதை கந்தல் தானே. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? எகிப்து மக்கள் ஒரு வேற லெவல் ஐடியா கண்டுபிடிச்சாங்க. அவங்க வானத்தை பார்த்தாங்க. ராத்திரியில மின்ற கோடிக்கணக்கான ஸ்டார்ஸ் நோட் பண்ணாங்க. அப்பதான் சீரியஸ்னு ஒரு ஸ்டார் வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல சூரியன் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வானத்துல தெரியறத கண்டுபிடிச்சாங்க. அது தெரிஞ்சா நைல் நதியில வெள்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு நட்சத்திரத்தை வச்சு ஒரு வருஷத்தையே கணக்கு போட்டிருக்காங்க. அவங்க தான் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்னு அப்பவே கிட்டத்தட்ட கரெக்டா கணிச்சாங்க. நாம இன்னைக்கு யூஸ் பண்ற கேலண்டருக்கு அவங்க தான் முன்னோடி. சூரியன், ஸ்டார்ஸ் எல்லாம் ஓகே. ஆனா மனுஷனுக்கு அவசரம் தாங்கல. அவனுக்கு ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் கணக்கு வேணும். அதுக்காக அவன் கண்டுபிடிச்சதுதான் தண்ணி வாட்ச், அதாவது நீர் கடிகாரம். ஒரு பாத்திரத்துல ஓட்ட போட்டு அதிலிருந்து சொட்டுற தண்ணியை வச்சு நேரத்தை கணிச்சா ராத்திரி பகல்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இது வேலை செய்யும். ஆனா குளிர்காலத்துல தண்ணி ஐஸ் ஆயிடுமே. அப்போ மனுஷனோட தேடல் நிக்கவே இல்ல. மணல் கடிகாரம், மெழுகுவர்த்தி கடிகாரம்னு புதுசு புதுசா வந்துச்சு. ஆனா எதுவுமே நூத்துக்கு நூறு கரெக்டா இல்ல. பல வருஷத்துக்கு அப்புறம் ஐரோப்பால ஒரு புரட்சியே நடந்துச்சு. அதுதான் மெக்கானிக்கல் வாட்ச். பெரிய பெரிய சக்கரம், கியரு, ஸ்பிரிங்கு எல்லாம் வச்சு டிக் டிக் சத்தத்தோட ஓடுற முதல் கடிகாரத்தை மனுஷன் செஞ்சான். முதல்ல பெரிய சர்ச் டவுன் டவர்ல தான் இந்த வாட்சை வச்சாங்க. அது வரைக்கும் சூரியனை பார்த்து வாழ்ந்த மக்கள் முதல் முறையா அந்த கடிகாரம் உள்ள பார்த்து வாழ பழகினாங்க. ஒரு நிமிஷம், இந்த கடிகாரம் வந்த பிறகுதான் நம்ம வாழ்க்கை டைம் பார்த்து ஓட ஆரம்பிச்சது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கடிகாரம் நல்லது பண்ணுச்சா இல்ல நம்ம சுதந்திரத்தை பறிச்சிடுச்சா? மறக்காம உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல போடுங்க, நான் கண்டிப்பா படிப்பேன். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஆனா கதை இங்க முடியல. இந்த கடிகாரங்கள் ஒரு பெரிய பிரச்சனையும் கொண்டு வந்துச்சு. கப்பல்ல போறவங்களுக்கு இதனால பெரிய ஆபத்து. கடலுக்கு நடுவுல இருக்கும் போது நேரத்தை சரியா கணிக்க முடியல. அதனால பல கப்பல்கள் வழி தெரியாம பாறைகள்ல மோதி கடல்ல மூழ்கிச்சு. ஆயிரக்கணக்கான மாலுமிகள் செத்து போனாங்க. அப்போதான் ஒருத்தன் வந்தான். அவன் பேரு ஜான் ஹாரிசன். அவன் ஒரு சாதாரண தச்சன். ஆனா அவனுக்குள்ள ஒரு வெறி, நான் அந்த கடிகாரத்தை உருவாக்குவேன்னு சபதம் எடுத்தான். பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் அவனை கிண்டல் பண்ணாங்க. ஒரு தச்சனால இதெல்லாம் முடியுமான்னு நக்கல் அடிச்சாங்க. ஆனா ஹாரிசன் அசரவே இல்ல. தான் வாழ்க்கையவே அதுக்காக அர்ப்பணிச்சான். ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட நாற்பது வருஷம். ஒவ்வொரு முறையும் ஒரு வாட்ச் செய்வான். அதுல சின்னதா ஒரு தப்பு இருக்கும். மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பான். சாப்பாடு இல்ல, காசு இல்ல, ஊரே அவனை பார்த்து சிரிச்சது. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டான். கடைசியில அவன் ஜெயிச்சான். கடல்ல எவ்வளோ ஆட்டம் இருந்தாலும், புயல் அடிச்சாலும், வெயில் கொளுத்துனாலும் துல்லியமா ஓடுற க்ரோனோமீட்டர் அப்படிங்கிற கடிகாரத்தை உருவாக்குனான். அவனோட அந்த ஒரு கண்டுபிடிப்பு உலகத்தோட தலையெழுத்தையே மாத்துச்சு. ஒரு சாதாரண மனுஷனோட நாற்பது வருஷ உழைப்பு நேரத்தையே ஜெயிச்ச உழைப்பு. அதுக்கப்புறம் என்ன, நேரம் நம்ம பாக்கெட்டுக்கு வந்துருச்சு. கையில கட்டுற வாட்ச் அப்புறம் நம்ம போனுக்குள்ளேயே வந்துருச்சு. இப்ப நம்ம நேரத்துக்கு அடிமை மாதிரி ஆயிட்டோம். அலாரம் வச்சு எந்திரிக்கிறோம், டைம் பார்த்து சாப்பிட்றோம், டைம் பார்த்து வேலைக்கு போறோம். நாம நேரத்தை கண்ட்ரோல் பண்ணல, நேரம் நம்மள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நேரத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சப்பதான் ஒருத்தர் வந்தாரு. அவர் பேரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவர் வந்து நம்ம மண்டைக்குள்ள இருந்த எல்லாத்தையும் களைச்சு போட்டுட்டாரு. அவர் சொன்னாரு, நேரம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஓடாது. என்னது, தலை சுத்துதா? அவர் சொன்னாரு, நீங்க ரொம்ப ஸ்பீடா போனீங்கன்னா உங்களுக்கு டைம் மெதுவா போகும்னு சொன்னாரு. அதாவது ஒருத்தர் ராக்கெட்ல ஏறி விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வந்தா பூமியில இருக்கிறவங்கள விட அவருக்கு வயசு கம்மியா இருக்கும்னு சொன்னாரு. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்குல்ல? ஆனா விஞ்ஞானிகள் இத டெஸ்ட் பண்ணி பார்த்து உண்மைன்னு சொன்னாங்க. ரொம்ப துல்லியமான ரெண்டு வாட்ச் எடுத்து ஒன்ன பூமியில வச்சுட்டு இன்னொன்ன வேகமா போற விமானத்துல வச்சு உலகத்தை சுத்தி வந்து பார்த்தா விமானத்துல இருந்த வாட்ச் கொஞ்சம் மெதுவா ஓடி இருந்துச்சாம். நேரம் ஒரே மாதிரி ஓடுற ஆறு இல்ல, அது நம்ம வேகத்துக்கு ஏத்த மாதிரி வளையும் சுருங்கும்னு தெரிஞ்சப்போ அடேங்கப்பா. சரி, இவ்ளோ தூரம் வந்தாச்சு. நிழல்ல ஆரம்பிச்ச கதை ஐன்ஸ்டைன் வரைக்கும் வந்து நிக்குது. நாம நேரத்தை அளக்க கத்துக்கிட்டோம், மிஷின்குள்ள அடக்க பார்த்தோம், அது வளையும்னு கூட புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்மளால மாத்தவே முடியாது முடியாது. அது என்ன தெரியுமா? நேரம் முன்னாடி மட்டும்தான் போகும். போன ஒரு செகண்ட கோடி ரூபா கொடுத்தாலும் திரும்ப கொண்டு வரவே முடியாது. நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்துல பொதுவா கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு சொத்துன்னா அது இந்த நேரம்தான்.
ஏழையோ பணக்காரனோ எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த நேரத்தை நாம எப்படி யூஸ் பண்றோங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையோட மொத்த கதையுமே இருக்கு. கடைசியா எப்போ நீங்க உங்க அப்பா அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுனீங்க? உங்க குழந்தைங்களோட ஜாலியா விளையாடுனீங்க? உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை கத்துக்க நேரம் ஒதுக்குனீங்க? இந்த கதை முடியும் போது உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். உங்க கையில இருக்கிற இந்த நேரத்தை, இந்த விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை நீங்க என்ன செய்ய போறீங்க? யோசிங்க. சரி, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நேரத்தோட அருமையை தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா உடனே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அடிச்சு விடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அடுத்த ஒரு சூப்பரான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.